தாவைக்காவுக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கும். ஏன்னா அந்த கட்சி அடையாளம் இல்லாமல் இருக்குது. கட்சினா என்ன, அரசியல்னா என்ன, ஒரு கான்செப்ட்னா என்னன்னு தெரியல. ஒரு பொலிட்டிக்கல் கான்செப்ட்னா என்ன, அந்த வெள்ளை வெட்டி கரை வெட்டிங்கிறது இருக்குல்ல, அது சாதாரண விஷயம் கிடையாது. ஊருக்குள்ள நாலு கரை வெட்டி கட்டினவன் எல்லாத்தையும் சினிமாக்காரங்க வில்லனாவே காமிச்சிட்டாங்க. கரை வெட்டி கட்டினவன்னா மோசமானவன், அரசியல்வாதினா ஃப்ராடு அப்படின்னு. அந்த குரூப்லேருந்து வந்ததுனால இவங்களுக்கு வந்து உண்மையான அரசியல் பேட்டர்னா என்னன்னே தெரியல பாவம். அந்த கூட்டத்துக்கு உண்மையிலே அரசியல்வாதி ஒருத்தர் சேர்ந்திருக்காரு. விஜயே அரசியல்வாதி கிடையாது, புசியானதுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியாது. ஆதவ் அர்ஜுனா ஒரு மீடியேட்டர், ஒரு தேர்தலை ஜெயிக்க வைக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தான் அவர். ஸோ இவங்க யாருக்குமே அரசியல்னா என்னன்னு தெரியாது. இந்த நிலையில் அரசியல்னா என்ன, தேர்தல்னா என்ன, எம்பி எம்எல்ஏ எலெக்ஷனா என்ன, வார்டு கவுன்சிலர் என்ன, இதெல்லாம் என்னன்னு தெரிந்த ஒரு நபர் அந்த கட்சியில் சேர்ந்திருக்காருன்னு பார்க்குறேன். ஸோ ஒரு பூஜ்ஜியமாக இருந்த தாவைக்கால ஒன்றுன்னு ஒரு இடம் நிரப்பப்பட்டிருக்கிறதா நான் பார்க்குறேன். ஸோ அந்த விதத்தில் தாவைக்காவுக்கு இது பலம் தான். ஆனால் இது வெற்றிகளை பெற்று தருமா, எம்எல்ஏ சீட்டுகளை பெற்று தருமானா எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. ஏன்னா செங்கோட்டையன்கிற ஒருவர் போய் வெற்றியெல்லாம் பெற்று முடியாது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையனுக்கு ஒரு பவர் இருக்குன்னா அது ரெட்டலைங்கிற பவர், எம்ஜிஆருங்கிற பவர், ஜெயலலிதாங்கிற பவர், அதிமுகங்கிற பவர், இத்தனை இமேஜ் சேர்ந்து தான் செங்கோட்டையனை வெற்றி பெற வச்சுச்சு. இப்போ அதனால தான் அங்கே போகும்போது கூட ஜெயலலிதா அம்மையார் படத்தை பிடிச்சிட்டே போறாரு. ஏன்னா செங்கோட்டையனுக்கு வந்து அது இல்லாமல் அடையாளம் இல்லை. அவருடைய ஒரே அடையாளம் எம்ஜிஆர், ஜெயலலிதா, ரெட்டலை, இந்த மூணு இல்லைன்னா அவர் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப அவர் எப்படி வந்து அவர் இன்னொரு கட்சியில் போய் நிற்கும் போது எப்படி இது பண்ண முடியும்? அதனால தான் விஜய் வேக வேகமாக எம்ஜிஆரும் எங்கள் கொள்கை வழிகாட்டின்னு லேட்டஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டார். தொடக்கத்தில் தெரியல போல எம்ஜிஆர் வழிகாட்டின்னு, இன்னும் போக போக ஜெயலலிதா அம்மையார், சசிகலா அம்மையார் எல்லாத்தையும் சேர்த்துக்குவார் போல.